திருநெல்வேலியில் அமைந்துள்ள நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றிய தகவல்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. நெல்லையப்பர் கோயில் வரலாறு மற்றும் சிறப்புகள். 1. பெயர் காரணம்: நெல்லுக்கு வேலியிட்ட கதை. நெல்லையப்பர். வேதபட்டர் கதை: சிவபக்தரான வேதபட்டர் என்ற அந்தணர் இறைவனுக்கு நிவேதனம் செய்வதற்காக தானமாகப் பெற்ற நெல்லை கோயிலின் சந்நிதி முன் உலர வைத்துவிட்டு தாமிரபரணி ஆற்றில் நீராடச் சென்றார். அதிசயம்: திடீரென பெரும் மழை பெய்தது. நெல் நனைந்து விடுமே என்று அவர் பதறியெடுத்து வந்து பார்த்தபோது, நெல் கிடந்த இடத்தை மட்டும் சுற்றி மழை நீர்வேலி போல தேங்கி நிற்க, நெல் மட்டும் நனையாமல் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்ததாம். திருநாமம்: நெல்லுக்கு இறைவன் வேலியிட்டுக் காத்ததால் அன்று முதல் இறைவன் நெல்வேலி நாதர் அல்லது நெல்லையப்பர் என்றும் ஊர் திருநெல்வேலி என்றும் அழைக்கப்படலாயிற்று. 2. மூலவர் தோன்றிய வரலாறு. வேணுவனநாதர். வேணுவனம்: பண்டைக் காலத்தில் இந்த ஊர் மூங்கில் காடாக வேணுவனம் விளங்கியது. தலமரமும் மூங்கில் ஆகும். ராமகோன் கதை: ராமகோன் என்ற பால் வியாபாரி மன்னருக்கு பால் கொண்டு செல்லும் வழியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தினமும் கால் இடறி பால் கொட்டியது. மன்னர் வந்து அந்த இடத்தை தோண்டச் சொன்னபோது கோடரி வெட்டு காயத்துடன் கூடிய சுயம்பு லிங்கம் ஒன்று வெளிப்பட்டதாம். பெயர்: சுயம்புவாக மூங்கில் காட்டில் வேணுவனம் தோன்றியதால் இறைவன் வேணுவனநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். மூலவர் லிங்கத்தின் தலையில் இன்றும் வெட்டுக்காயத்தைக் காணலாம் என்று கூறப்படுகிறது. 3. கோயிலின் சிறப்புகள். பழமை: இக்கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கட்டமைப்பு: இவ்வாலயம் தமிழகத்திலேயே மிகப்பெரிய சிவாலயங்களில் ஒன்றாகும். சுவாமி நெல்லையப்பர் மற்றும் அம்பாள் காந்திமதி அம்பாள் ஆகியோருக்கு தனித்தனி கோவில்கள் எழுப்பப்பட்டு இடையே அழகிய கல் மண்டபம் கொண்டு இணைக்கப்பட்டுள்ளது. பாடல் பெற்ற தலம்: இது திருஞானசம்பரால் தேவார பாடல் பெற்ற 274 தலங்களில் 204வது தலமாகும். சிவசபை: சிவபெருமான் நடனமாடியதாகச் சொல்லப்படும் 5 முக்கிய சிவசபைகளில் இது தாமிர சபை ஆகும். இசைத்தூண்கள்: இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள இசைத்தூண்கள் தனிச் சிறப்பு வாய்ந்தவை. இவற்றைத் தட்டிப் பார்த்தால் 7 சுரங்களின் ஒலி கேட்கும் வகையில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. துவிமூர்த்தி: இந்த கோவிலில் இரு மூலவர்கள் துவிமூர்த்தி உள்ளனர். சுவாமி நெல்லையப்பர் லிங்க வடிவிலும் அவருக்கு அருகில் திருமால் கோவிந்தராஜர் சயன கோலத்திலும் அருகருகே சந்நிதிகளில் காட்சி தருகின்றனர். இது சைவம் மற்றும்